ஐயா, அந்த புஸ்தகத்தை வந்து ஏற்கனவே வெளியிட்ட புஸ்தகமா இல்லை இது கருணை வெளியிட்ட புஸ்தகமா?
ஏற்கனவே இந்த புத்தகம் பல முறை வெளியிட்டும் மக்கள் மத்தியிலே எடுபடாத புத்தகம். இப்போ அட்டையை மாற்றி கவனத்தை வச்சு வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறார்கள், அவ்வளோதான். ஆனால் அந்த புத்தகத்தில் உள்ள அடப்பை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இன்னாருக்கு ஒரு புஸ்தகம். இந்த புத்தகத்தை அய்யாவழிக்குள்ளே இருக்கிற ஒரு யூதாஸ் கும்பல், அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பு என்று சொல்லுகிறார்கள், காட்டி கொடுக்கும் எட்டப்பன் கூட்டம் அது. அவர்கள் ஒரு புத்தகத்தை போட்டிருக்கிறார்கள், மகாவிஷ்ணுவின் வைகுண்ட அவதார வரலாறு என்று தானே வைகுண்டரானார் என்று சொல்லுவார்கள். அகில திரட்டை நாம் படிக்கிற போது படித்திருக்கிறோம். குருடன் யானையை பார்த்தது போல நாலு குருடர்கள் யானையை பார்த்துவிட்டு துதிக்கையை தொட்டு பார்த்தவன் அது உலக்கை போல் இருக்கிறது என்றும், வயிற்றை தொட்டு பார்த்தவன் பானை போல் இருக்கிறது என்றும், இப்படி ஒவ்வொன்றை பார்த்தவன் வாளை பார்த்தவன் விளக்குமாறு போல இருக்கிறது என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதுபோல அகில திரட்டில் பல பகுதிகளை பார்க்காமல், வேண்டுமென்றே பார்க்காமல் இருந்துவிட்டு தானே வைகுண்டரானார் என்று சொல்லுகிறார்கள். அகில திரட்டு அம்மானையில் உகரமுனி கூட்டி வந்த உற்ற சடலம் அது சினமே கடலுள் சென்றதுகான் அன்போரே, குணமே குணமே குணமெனவே கூண்டொரியோன் தான் பார்த்து மகனை மிக எடுத்து மகரமதின் உள்ளே கொண்டு என்று அகிலத்தில் சுட்டி காட்டுகிற வரிகளை அவர்கள் மறைத்திருக்கிறார்கள். நீ மறைத்து ஒன்றும் நடத்த போவதில்லை. இன்று உலகத்தில் அய்யாவழி என்று ஒன்று இருக்கிறது என்றால் அந்த அய்யாவழியினுடைய ஊற்று முகம் வைகுண்டர் தலைமைப்பதிதான். இங்கிருந்துதான் இந்த வழிபாடு புறப்படுகிறது. எங்கே வழிபாடு நடத்தக்கூடியவர்களும் இங்கே வந்துதான் திருநாமமும் முத்திரிப்பதமும் எடுத்துக்கொண்டு அங்கே வழிபாடை நடத்துவார்கள் என்பது நியதி. இந்த நியதியே கட்டமைப்பை அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிற அயோக்கிய கும்பலிலே இருக்கிற sivachandran ஆனாலும் சரி, அந்த சுரேஷ் ஆனாலும் சரி, swamythoppu க்கு வருகிறார்கள். என்னிடம் நாமம் வாங்கி இருக்கிறார்கள். இப்ப சொல்றாரு, ஜனாதிபதிக்கு நாங்க நாமம் விடுறோம், அவர் ஏற்றுக்கொள்ளுவாரா, சமத்துவத்தை பேசுகிறாரே என்று சொல்லுகிறார். நீ ஏன் என்னிடம் வாங்க வாங்குகிறாய்? நீ வாங்க வேண்டாம்.
நீ வாங்க வேண்டாம், வர வேண்டாம், நான் வழக்கு போடுவேன் என்று பேசியதை அறிந்தவுடன் நேற்று என்னிடம் பேசுகிறார். வளர்பதியிலே திருவிழா, இன்று வாருங்கள் ஐயா என்று. நான் வரமாட்டேன், அயோக்கியனே, நீ என்னை அழைக்க வேண்டிய தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறேன். எனவே இந்த வழிபாட்டினுடைய தளம் எட்டப்பர்களால் மாற்ற முடியாத தளமாகத்தான் இருக்கும். இன்னும் ஒன்று சொல்றேன், இந்த புத்தகத்தில் இந்த புத்தகத்தில் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க. தான் கிருஷ்ணராக உலகிற்கு காட்டிய பொய்யான தோற்றத்தை கலைத்துவிட்டு ஸ்ரீரங்கம் நோக்கி சென்றார் என்று சொல்லுகிறார். இந்த கிருஷ்ண அவதாரம் பொய்யான தோற்றமா? இந்த புத்தகத்தை தான் இந்த அட்டையை மாற்றி கவர்னர் வெளியிட்டிருக்கார். இந்த அட்டை மட்டும் வேற. இரண்டு வருடமாக இந்த புத்தகத்தை அச்சடித்து ஒரு புத்தகத்தை கூட விற்க முடியாமல் கடையை வைத்துக் கொண்டிருப்பவர்கள். நான் கடந்த வருடம் கோவை சிவபதியிலே செல்கிற போது அங்கே இந்த புத்தகத்தை வாங்கினேன். அதற்கு பிறகு இந்த புத்தகத்தில் யார் எழுதியது என்றெல்லாம் இல்லை. இப்பொழுது கவர்னர் வெளியிடுகிற போது ஒரு ஒப்புக்கு ஒருவனை இதனுடைய ஆசிரியராக எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த புத்தகத்தை ஐயா வைகுண்டர் அருளியது என்று சொல்லுகிறார். ஐயா ஐ வைகுண்டர் அருளியது அகில திரட்டு அம்மானை மட்டும்தான். அருள்நூல் நம்முடைய நடைமுறைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லுகிறது. அது கூட ஐயா அருளியதல்ல. ஐயா அருளியவைகள் இடம்பெற்றிருக்கிற நூல்தான் துணை நூலான அருள் நூல். எனவே இப்படி வேடமிடுகிற கபட வேடதாரி.